வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலை நிலவரத்தில் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியுமா ஏற்ற முடியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படவில்லை. கடந்த ஐந்து ஆறு நாட்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை கிராமுக்கு பதினேழு ரூபாய் பத்து பைசாவும் கிலோவுக்கு பதினேழாயிரத்தி நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இன்றையோட காலை சரிவையும் சேர்த்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி மூன்றாம், அரை பவுன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம், Sovereign விலை ஒரு லட்சத்து நான்காயிரத்தி இருபத்தி நான்கா காணப்படல. நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் கடந்த மூன்று வேலை நாட்களில் சரிஞ்சு காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ஆறாம், Sovereign விலை தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படல. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் சரிவில் காணப்படுறது. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள்.